எதிர்நீச்சல் சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் தான் haripriya. இவர் குத்துச்சண்டை பயிலக்கூடிய வீடியோ ஒன்றை தற்போது வெளியிட்டிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் என்ன குத்து குத்துனா இப்படி தான் குத்தணும் என்று புலம்பல் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகை ஹரிப்பிரியாவிற்கே அதே சீரியலின் மகளாக நடித்து வரும் மோனிஷா குத்துச்சண்டை பயிற்சி சண்டை கொடுத்து வருகிறார். குழந்தை நட்சத்திரமான மோனிஷா தன்னுடைய பள்ளிக்காலம் முதலே தற்காப்பு கலையிலும் கை தேர்ந்தவராக இருந்து வருகிறார். கராத்தே, குத்துச்சண்டை, களரி, சிலம்பம், வாள் சண்டை, குதிரை ஏற்றம் ஆகியவற்றை தன்னுடைய பள்ளி காலத்திலிருந்து பயின்று வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. தனது சகோதரருடன் சேர்ந்து தற்காப்பு கலையில் கின்னஸ் சாதனையும் படைத்திருக்கும் இவர் தற்போது தனக்கு அம்மாவாக சீரியலில் நடிக்கும் நடிகை ஹரிப்பிரியாவுக்கே குத்துச்சண்டை பயிற்சி கொடுத்திருக்கும் காட்சி வீடியோவில் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் இந்த வீடியோவுக்கு லைக்குகளை குவித்து வருகின்றனர். தற்போது இதுவரை 80,000க்கும் மேலான லைக்குகளை இந்த வீடியோ பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரிப்பிரியாவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறத இந்த வீடியோ கீழே காமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.